வணக்கம். Aanmeega Alai channel பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து மெய்யன்பர்களுக்கும் என்னுடைய நமஸ்காரங்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஆஷாட நவராத்திரி ரொம்ப ரொம்ப சிறப்பாக போனது, மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருக்குது. இன்றைக்கி அழகாக மங்கள ஆரத்தியும் எடுத்து நிறைவு பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறீங்க. மனம் விட்டு சில விஷயங்கள் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். இதற்காக ஒரு சில நிமிடங்கள் நான் எடுத்துக்கணும்னு ஆசைப்படுறேன். முதல்ல என்னுடைய அன்னை மீனாட்சிக்கு என்னுடைய நமஸ்காரங்களை, கோடான கோடி நமஸ்காரங்களை நான் தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். ஏன்னா மீனாட்சியினுடைய அந்த ஒரு பரிபூரணமான அருட்கடாட்சம் இல்லைன்னா இந்த ஆஷாட நவராத்திரி இவ்வளவு சிறப்பாக நடந்திருக்காது. அவளே எண்ணமாக இருந்து இதுதான் நீ பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமாக உதிச்சதுனால தான் அதற்கான ஏற்பாடுகளை பண்ணி Nandhinisvibesல காட்சிப்படுத்துதல் வகையில் Varahi அம்பாளுடைய மகாத்மியத்தை நம்ம பார்த்தோம். அந்த மாதிரி பூஜையும் சிறப்பாக நடந்திருக்கு, தங்கு தடை இல்லாமல் அழகாக நிறைவாக இருக்குன்னா நிச்சயமாக அன்னை மீனாட்சியினுடைய அருட்கடாட்சம் தான். அதனால் கோடான கோடி நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என்னுடைய குலதெய்வம் பெருமாளுக்கும் தாயாருக்கும் என்னுடைய நமஸ்காரங்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். அம்மா அப்பாலேருந்து எல்லாருடைய ஆசீர்வாதத்தோடு தான் இந்த திருவிழா போல ஆஷாட நவராத்திரி விழா நடந்தது. எனக்கு ஆர்டர் படி நான் சொல்லலை, எப்போவுமே மீனாட்சியை பிரதானப்படுத்தியே பழக்கமாக போயிடுச்சு. ஆனால் பிள்ளையார் வீடு இந்த வீடு, இந்த வீட்டில் எங்களெல்லாம் தங்குறதுக்கு அனுமதிச்சிருக்காரு. அவருடைய கிரகத்தில் நித்த நித்தம் பூஜைகள், நித்த நித்தம் திருவிழாக்கள், நித்த நித்தம் ஏதாவது கொலு பொம்மைகளை வாங்குறதும் மங்கள பொருட்களை வாங்குறதும் 4 பேருக்கு தாம்பூலம் கொடுக்கறதுன்னு இப்படி இந்த வீட்டில் நடந்துட்டு இருக்கிறது எல்லாமே பிள்ளையார் அருள்னால அப்படின்னு நாங்கள் பரிபூர்ணமாக நம்புகிறேன். இப்போது ரீசண்டாக நான் மதுரை பயணம் போயிருந்தப்ப, ஆஷாட நவராத்திரி தொடங்குறதுக்கு ஒரு வாரம் முன்னாடி மதுரை போயிருந்தேன். அந்த மதுரை பயணத்தின் போது பிரபஞ்சன் அப்படிங்கிற ஒரு மகனை சந்தித்தேன். அந்த மகனுடைய ஒரு சில பேக்ரவுண்டு ஒர்க்கு, அதாவது வாராகி அம்பாளுடைய மகாத்மியத்தை பற்றி நாங்கள் தினந்தோறும் பேசிக்கிட்டோம். தினந்தோறும் பேசி இதை இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலான்னு டிஸ்கஷனில் தான் நான் ஒரு ஃபைனல் அவுட்புட்டு கொண்டு வந்தேன். ஸோ நிறைய இன்ட்ரிகேட்டான சின்ன சின்ன நுணுக்கமான விஷயங்கள் வராகி Ambal பற்றி எனக்கு தெரியாத விஷயங்களை எல்லாம் என்னுடைய மகனாக இருந்து, வயதில் ரொம்ப சின்ன பையனாக இருந்தாலுமே குருவாக இருந்து என்னை வந்து முழுமையாக இதில் வழி நடத்தினவன் பிரபஞ்சன். பிரபஞ்சனுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கேன். நான் என்ன மனசில் நினச்சேனோ அதை அப்படியே கொண்டு வர்றது அப்படிங்கிறது திரு ஐயப்பன் அவர்களுடைய திறமை. அந்த திறமையை வந்து உண்மையிலே அது வந்து சரஸ்வதி கடாட்சம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அவருடைய அந்த திறமைக்கு வெங்கடேசன் அவர்களுடைய சப்போர்ட்டும் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். இரண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த தீம் எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்தது. நான் நேத்திக்கு ஃபைனலாக டேக் அவே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்செப்ட் வச்சுருந்தேன் இல்லையா, அந்த 8 அசுரர்களோட வாராகி சண்டை போடுற மாதிரியான ஒரு காட்சி அமைப்பு. அந்த காட்சி அமைப்பு போன வருஷம் நம்ம நவராத்திரியில வச்சிருந்தது. அதை தவிர மீதி 8 நாட்கள் நம்ம காட்டினது எல்லாமே இந்த வருஷம் இப்போ சுட சுட புதுசா செஞ்சது. இதுக்கெல்லாம் நான் ரொம்ப நேரம் அவகாசம்லாம் நான் கொடுக்கல. கிட்டத்தட்ட ஒரு வாரம் 10 நாளுக்குள்ள அத்தனையும் வரைஞ்சு நான் என்ன என் மைண்டில் கற்பனையில் நான் வச்சிருக்கணும் அதை எல்லாத்தையும் உருவமாக வரைஞ்சு கொடுக்கறதுங்கிறது ஒரு மிகப்பெரிய திறமை. அந்த திறமைக்காக நான் திரு ஐயப்பன் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். சப்ஸ்கிரைபர்ஸுடைய ஊக்கம் நித்த நித்தம் கிடைச்சிட்டு இருந்தது. எல்லாரும் பாராட்டுகள் கொடுத்ததா இருக்கட்டும், ஆசீர்வாதங்களை அள்ளி வழங்கினதா இருக்கட்டும், வாழ்த்துக்கள் தெரிவிச்சதா இருக்கட்டும், புது புது ஐடியாஸை சொன்னதா இருக்கட்டும், எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என்னுடைய வாழ்க்கையில நான் விரும்புறது ஒன்னே ஒன்று, நீங்க கொடுக்கக்கூடிய அன்பு பேரன்பா இருக்கு. ஆசீர்வாதங்கள் கோடி கோடியா கொடுக்குறீங்க. அந்த ஆசீர்வாதங்களையும் பேரன்பையும் மட்டும் ஏத்துக்கிறேன். எதையும் எதிர்பார்க்காம வாழணும் அப்படிங்கிற ஒரு மனநிலையை மீனாட்சி கொடுத்துருக்கா. அந்த மனநிலையோட நான் கடைசி வரைக்கும் இருக்கணும்னு ஆசைப்படுறேன். எப்போதுமே எளிமையா மீனாட்சியினுடைய அடிமையா அவ காலை பிடிச்சிட்டு இருக்கிறதுல கிடைக்கக்கூடிய ஆனந்தம் உலகத்துல எதுலேயும் கிடைக்காது. அந்த ஆனந்தத்தை மட்டும் நான் எப்போதும் அடையணும்னு நினைக்கிறேன். உங்களுடைய பேரன்பை முழுமையா எடுத்துக்கிறேன். ஆசீர்வாதத்தை மனசார ஏத்துக்கிறேன். நீங்க கொடுக்கக்கூடிய புகழ் வார்த்தைகள், பெருமை, பாராட்டு அத்தனையையும் மீனாட்சி காலடியில கொண்டு போய் நான் சேர்த்துடுறேன். ஏன்னா இதற்கு தகுதியானவ நான் கிடையாது. எண்ணங்கள்ல அவளுடைய ஆணைப்படி அவ என்ன நினைக்கிறாளோ அதை தான் என்னுடைய எண்ணங்கள்ல கொண்டு வர்றதா நான் பரிபூரணமா நம்புறேன். மீனாட்சியினுடைய எண்ணமா இருக்கிறதுனால தான் அது செயல் உருவம் அடையுது. சாதாரண மனுஷியா இருக்கக்கூடிய Nandini க்கு இந்த ஒரு ஆற்றல் இருக்க வாய்ப்பே கிடையாது. மீனாட்சி அவளுடைய கருணையும் கடாட்சத்தையும் கொடுத்து எண்ணங்கள்ல என்னுடைய உடம்ப ஒரு கருவியா பயன்படுத்தி இந்த ஆன்மாவை கொஞ்சம் ஈடேற்றம் காண வைக்கணும், எல்லாத்தையும் பேசு, ஆன்மீக உலகத்துல தெரிய வேண்டிய தெரியப்படுத்த வேண்டிய தகவல்களை எல்லாம் மக்களுக்கு கொண்டு போய் சேரு அப்படின்ற ஒரு ஆணையோட தான் என்ன நடத்திட்டு வர்றா அப்படின்னு நான் வெறும் பொம்மலாட்ட பொம்மையாகவும் கருவியாகவும் மட்டும்தான் இருக்கேன். இந்த அடக்கத்தோட இந்த ஒரு அமைதியான இந்த குணத்தை எப்பவும் வச்சுட்டு இருக்கணும். வேண்டி பெறுவதற்கு ஒண்ணுமே கிடையாது மீனாட்சி காலடியை தவிர அப்படிங்கிற ஒரு தாரக மந்திரத்தை மனசுல எப்போதும் நினைக்கணும்னு நான் நினைக்கிறேன். மனசுல இருந்ததை நான் அப்படியே உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். இன்னைக்கு நம்ம மகா ஆரத்தியினுடைய காணொளியை பார்க்க போறோம். இத்தனை நாள் நடந்த பூஜைகளும் உலக நன்மைக்காக தான். இனி வரப்போற காலங்களில் ஆடி மாத பூஜைகள் நடக்க போகுது. எல்லா தெய்வ சொரூபங்களுக்கும் இங்க நடக்கக்கூடிய பூஜைகள் அனைத்துமே எல்லாமே சகலமும் சகல ஜீவராசிகள் நன்மைக்காகவும் உலக மக்கள் நன்மைக்காகவும் தான் அப்படிங்கிறத நான் தெரியப்படுத்திக்கிறேன். எல்லா சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். வருகின்ற புதன்கிழமை ஆடி மாதம் முதல் தேதி அன்னைக்கு ஸ்பெஷலாக ஏதாவது வீடியோ கொடுக்கணும்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அதே நேரத்தில் அன்னைக்கு ஆஷாட ஏகாதசின்னு ஒரு அற்புதமான நாள். இது பாண்டுரங்கன் ருக்மிணி தாயாரை நம்ம அன்னைக்கு வணங்குறது மிக சிறப்பாக இருக்கும். இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய தத்துவம் தாத்பரியத்தெல்லாம் நான் புதன்கிழமை உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். உங்க வீட்டில் பாண்டுரங்கன் சிலை இருந்தாலோ அல்லது விக்கிரகம் இருந்தாலோ நீங்க பாண்டுரங்கன் ருக்மிணி தாயாரை அன்னைக்கு வணங்குறது மிக சிறப்பான பலன்களை தரும். ஆஷாட ஏகாதசியை பெருமாளை வணங்கி நீங்க கொண்டாடணும் அப்படின்னு சொல்லி அன்போட கேட்டுக்கிறேன். நான் பண்ணக்கூடிய பூஜை காணொலியை அன்னைக்கு நீங்க நிச்சயமா பார்க்கலாம். அப்போ கூடுதல் தகவல்களா எதனால அந்த நாள் சிறப்பு அடையுது அப்படிங்கிறதையும் நான் உங்க கூட கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கிறேன். முன்கூட்டியே சொல்லுங்க மேடம், அப்பதான் எனக்கு பூஜை பண்றதுக்கு வசதியா இருக்கும்னு நீங்க சொன்னதுனால நான் அதை வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். என்னால் இந்த வீடியோவில் நிறைய தகவல்கள் கொடுக்க முடியல. இருந்தாலும் புதன்கிழமை நீங்கள் ஒரு மனப்பூர்வமான மனசார உங்களுக்கு என்ன தோணுதோ அந்த நைவேத்தியங்களை வச்சு நீங்கள் ஏகாதசி விரதம் இருக்கிறதோ பாண்டுரங்கன் ருக்மணி தாயாருக்கு உங்களுக்கு அவல் நைவேத்தியம், அவல் பாயசம் நைவேத்தியம் இப்படின்னு கிருஷ்ணருக்கு பிடிச்சதெல்லாம் நைவேத்தியம் பண்ணணும்னு ஆசைப்பட்டா, பெருமாளுக்கு என்ன பிடிக்குமோ துளசி மாலை போட்டு அழகுபடுத்தணும்னு ஆசைப்பட்டா, பூக்களால் அவர் அலங்கரிக்கணும்னு ஆசைப்பட்டா, அலங்கார பிரியராக இருக்கக்கூடிய அவருக்கு நீங்கள் என்னெல்லாம் ஆசைப்படுறீங்களோ அதெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் அன்போடு தெரிவிச்சுக்கிறேன். வாங்க நம்ம ஆரத்தியை பார்க்கலாம். ஆஷாட நவராத்திரியுடைய நிறைவு பூஜை. இந்த வீட்டினுடைய தெய்வமாக இருக்கக்கூடிய பிள்ளையாருக்கு அழகாக அருகம்புல், நிறைய அருகம்புல் சாத்தி வழிபாடு. தாமரை மலர், வீட்டில் பூத்த செம்பருத்தி மலர்லாம் சாத்தி அழகாக வழிபாடு நடந்திருக்கு. செவ்வாழை பழத்தை தேனில் நினச்சி அழகாக வச்சுருக்கேன் நைவேத்தியத்துக்காக. இந்த பக்கம் தயிர் சாதம் நைவேத்தியம், நிறைவு நாள் அப்படிங்கிறதுனால அம்பாளை சாந்தப்படுத்துகிற வகையில் தயிர் சாதம் நைவேத்தியம். என்னுடைய தம்பி டாக்டர் கர்ணா வாங்கி கொடுத்த வராகி அம்பாளை இன்னைக்கு பூஜையில் வச்சுருக்கேன். இன்றைக்கி நின்ற திருக்கோலத்திலையும் அமர்ந்த திருக்கோலத்திலையும் 8 கரங்களோட அம்பாளுடைய அழகான தரிசனத்தை நம்ம பார்க்குறோம். மஞ்சள் அரளி மலர்கள், சம்பங்கி மலர்கள்லாம் போட்டு அம்பாளுக்கு சிறப்பு அலங்காரம் பண்ணியிருக்கேன். லலிதாம்பிகையினுடைய படைத்தளபதி, சேனாதிபதியாக, பராக்கிரமசாலியாக, வீராங்கனையாக இருக்கக்கூடிய வராகி அம்பாளுடைய திவ்ய தரிசனம் நம்ம இப்போ பார்க்குறோம். நீல கலரில் பாவாடை போட்டு நானே கட்டின நந்தியாவட்டை மலரில் கோத்த மாலை, எலுமிச்சம்பழ மாலை, அரளி மஞ்சள் அரளி மாலை, சம்பங்கி மலர் மாலை, தாமரை பூக்கள் அப்படின்னு எல்லா பூக்களையும் கொண்டு வந்து காலடியில் கொட்டணும்னு தான் ஆசை. இருக்கிற மலர்கள் எலுமிச்சம்பழ மாலை நிறைவு நாளாக இன்றைக்கி சிறப்பு அலங்காரத்துக்கு நான் சாத்தியிருக்கேன். நம்மளே கட்டி மாலை போடுறது அப்படிங்கிறது ஒரு சந்தோஷம்னா அந்த அளவில்லாத சந்தோஷத்தை கொடுக்குது. இரண்டு பக்கமும் கொடி விளக்குகள், குத்து விளக்குகளாக ஏற்றிருக்கேன். அதில் நிர்விக்ன லக்ஷ்மி அப்படிங்கிறதுனால ஒரு பக்கம் பிள்ளையாரும் ஒரு பக்கம் மகாலட்சுமி தாயாரும் இருக்காங்க. வராகி Ambal எல்லாருக்கும் சகலவிதமான பாக்கியங்களையும் தரணும், கேட்ட வரங்களையெல்லாம் அள்ளி தரணும், யார் யார் என்னென்ன கோரிக்கைகள் வச்சிருந்தாங்களோ அத்தனையும் நிறைவேறணும்னு சொல்லி அன்னை மீனாட்சியையும் அன்னை வாராகியையும் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். கட் பண்ண. பிரபஞ்சன்னு ஒரு மகன் கொடுத்த புடவையிலிருந்து தான் நான் அமாவாசை அன்னைக்கு ஆரம்பித்தேன். இந்த ஆஷாட நவராத்திரி தொடக்க நாளில் ஒரு மகனுடைய அன்பு பரிசான ஒரு புடவையிலேருந்து ஆரம்பித்தேன். திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய இன்னொரு மகன் லக்ஷ்மணன், அந்த மகனுடைய பரிசு அன்பு பரிசாக அவனுடைய பேரன்பினோட வெளிப்பாடாக இந்த புடவையை வந்து என்னுடைய திருநெல்வேலி பயணத்தின் போது அந்த பையன் கொடுத்த புடவை தான் நான் இன்னைக்கு கட்டிகிட்டு இருக்கேன். ஒரு மகன்லேருந்து தொடங்கி ஒரு மகனுடைய புடவையில் நிறைவு பண்ணியிருக்கேங்கிறது எனக்கு சந்தோஷத்தை கொடுக்குது. அவனுடைய லட்சியம் கனவுகள் எல்லாமே நிறைவேறணும்னு சொல்லி நான் என்னுடைய அன்னை மீனாட்சியையும் காந்திமதி தாயாரையும் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.